india russia விலிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் india russia விடமிருந்து மொத்தம் 30,015 கோடி ரூபாய் மதிப்பிலான கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்துள்ளது. இதற்கு முந்தைய ஜூலை மாதத்தில் கிட்டத்தட்ட 28,000 கோடி ரூபாய் அளவிலே இருந்த நிலையில் ஒரே மாதத்தில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் உயர்வு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் உலக நாடுகள் பல கட்டுப்பாடுகளை விதித்த போதிலும் india தனது உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய russia வுடனான எரிபொருள் வர்த்தகத்தை மேலும் வலுப்படுத்தி வருகிறது என்பதும் தெளிவாகிறது. இந்திய மக்களுக்காக எந்த எல்லைக்கும் போவேன் என்று பிரதமர் மோடி சொன்னதை தற்போது நடத்தியும் காட்டி வருகிறார். ஆனால் இந்த வர்த்தகம் இந்தியாவுக்கு சர்வதேச அரசியலில் சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்கா russia விடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது அந்த நாட்டின் உக்ரைன் போருக்கான செலவுகளை மறைமுகமாக நிதியளிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இதன் பின்னணியில் அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த 25% வரிக்கு கூடுதலாக மேலும் 25% அபராத வரியும் விதித்துள்ளது. இந்திய அரசு இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. சீனா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் உள்பட பலரும் russia விடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் வாங்கி வருகின்றனர் என்பதை குறிப்பிட்ட india, அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை பாகுபாடானது என்றும் நியாயமற்றது என்றும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு மலிவான விலையில் கிடைக்கும் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்துவதே இல்லை என்பதையும் பல மத்திய அமைச்சர்கள் வெளிப்படையாக தெரிவித்துள்ளனர். கடந்த மாத இறக்குமதி புள்ளி விவரங்களும் இதையே உறுதிப்படுத்துகின்றன. உலகில் ரஷ்ய கச்சா எண்ணெயின் மிகப்பெரிய இறக்குமதியாளராக இருப்பது சீனா. ஆனால் india வேகமாக முன்னேறி வருவதால் இரு நாடுகளுக்கு இடையிலான இடைவெளி குறைந்து வருகிறது. இதனால் russia வின் எரிபொருள் சந்தையில் இந்தியாவின் பங்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump india மற்றும் சீனா russia வுடனான எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்த வேண்டும், இல்லையெனில் அந்த நாடுகளிலிருந்து வரும் பொருட்களுக்கு ஐரோப்பிய யூனியன் 100% இறக்குமதி வரி விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். ஆனால் நடைமுறையில் ஐரோப்பிய யூனியனே தானும் russia விடமிருந்து தொடர்ந்து எண்ணெய் மற்றும் எரிவாயுவை வாங்கி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவே அமெரிக்காவின் கோரிக்கைக்கு எதிராக இரட்டை நிலைப்பாடு வெளிப்படுவதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மேலும் india russia விலிருந்து கச்சா எண்ணெய் மட்டுமின்றி நிலக்கரி மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வகைகளையும் அதிகமாக இறக்குமதி செய்து வருகிறது. பிற நாடுகள் இயற்கை எரிவாயு, குழாய் வழி எரிவாயு உள்ளிட்ட பிற புதைப்படிவ எரிபொருட்களை russia விலிருந்து பெற்றுக் கொள்கின்றன. இதன் மூலம் சர்வதேச அளவில் russia வின் எரிபொருள் வணிகம் மீது இன்னும் பல நாடுகள் மிகுந்த சார்புடன் உள்ளன என்பதும் வெளிப்படுகிறது. இந்த நிலையில் உலக நாடுகளே தடுத்தாலும் என் நாட்டிற்கு என்ன தேவையோ அதை நிச்சயம் நான் செய்து முடிப்பேன் என்பதை பிரதமர் மோடி நிகழ்த்தி வருகிறார் என்று சர்வதேச பத்திரிகைகள் எழுதுகிறது.